காஞ்சி மகா பெரிவா அனுஷ உற்சவம் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு சிறப்பு அபிஷேகம், திரளான பக்தர்கள் தரிசனம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரிவாளின் அனுஷ உற்சவத்தை முன்னிட்டு விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா பெரிவா உமாச்சி தாத்தா என்று எல்லாராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் Madurai S S colony S M K திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மகா பெரிவா விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்வில் நூற்றுக்கணக்கான காஞ்சி பெரிவாளின் பக்தர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
नमो वयं वै श्रवणाय कुर्महे।